அன்பான மகர ராசி நேயர்களுக்கு பங்குனி மாத ராசி பலன்கள் வணக்கம். நல்லதொரு நவகிரக நாயகர்கள் உங்களுக்கு வாரி வழங்கப் போகின்ற குருவின் அனுகிரகத்தோடு குரு பகவான் உங்களுக்கு மகர ராசி நேயர்களுக்கு மூணு பன்னிரெண்டு கூடியவர் என்று சொல்லக்கூடியவர். திரிகோண ஸ்தானங்களில் ஐந்தாம் இடத்திலே குழந்தை சாணம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலே பலம் பெற்று உங்களுடைய ராசியை பார்த்து கொண்டிருக்கின்ற அற்புதமான இந்த பங்குனி மாதங்களிலே பங்குனி உத்திரம் என்று சொல்லக்கூடிய முருகப்பெருமானின் ஆசீர்வாதத்துடன் பங்குனி உத்திரம் இருபத்தி எட்டாம் தேதி பங்குனி இருபத்தி எட்டாம் தேதி நடைபெறுகின்ற முருகப்பெருமானின் பங்குனி உத்திரம் என்பது முருகப்பெருமானுக்கு ஆசீர்வாதம் செய்து நல்லதொரு மாற்றத்தை கொடுக்க போகின்ற ஒரு மாதம் என்பது இந்த மாதங்களிலே மகர ராசிக்கார நேர்களுக்கு தொழில் வேலைகளிலே இருக்கின்ற நேர்களுக்கும் குருவின் அனுகிரகத்தோடு இந்த மாதம் நடந்து கொண்டிருக்கிற நடக்கப் போகின்ற ஒரு மாதங்களிலே நல்லதொரு மாற்றத்தை கொடுக்க போகின்ற ஒரு மாதமாக மகர ராசிக்கார நேர்களுக்கு இரண்டாம் இடத்திலே ராசிநாதனும் மூன்றாம் இடத்திலே ராகு, சூரிய பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான் பங்குனி மாதம் எல்லா மாதங்களிலுமே தமிழ் மாதங்களிலே சூரிய பகவான் பவனி வந்து பங்குனி மாதங்களிலே சூரிய பகவான் முதல் தேதியிலே உங்களுடைய முயற்சி சாணத்திலே அடியெடுத்து வைக்கின்றது மட்டுமல்லாதது புதன், சுக்கிரன், சூரியன், ராகு என்று செல்ல சொல்லக்கூடிய நான்கு கிரகங்களின் சேர்க்கை என்பது உங்களுடைய மகர ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்வை செய்கின்றது என்பது ஐந்து கிரகங்களின் ஆறு கிரகங்களின் பார்வை பலமாக உங்களுடைய ஆரோக்கியத்திலேயும் மதிப்பு மரியாதைகள் கூடக்கூடிய கடந்த மாதங்களை விட இனி இந்த பங்குனி மாதங்களிலே நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது. இரண்டாம் இடத்திலே சனி பகவான் அஷ்டமஸ்தானத்தை மகர ராசினியர்களுக்கு சனி பகவான் இரண்டாம் இடத்திலே இருக்கின்றது, அஷ்டமஸ்தானத்திலே இருக்கின்றது என்பதும் இரவு நேரங்களில் ஒரு சில தடை தாமதங்களையும் பயத்தையும் ஏமாற்றத்தையும் சந்தித்துக் கொண்டிருந்த நிலைகள் இந்த பங்குனி மாதம் பதினைந்து தேதிக்கு பிறகு அவர் மார்ச் மாதம் முப்பதாம் தேதி உங்களுடைய ராசியை விட்டு மூன்றாம் இடம் செல்ல போகின்றது. முயற்சி சாணத்திலே வீரிய சாணம் என்று சொல்லக்கூடிய சாணத்திலே அற்புதமான மூணு பன்னிரெண்டு என்று சொல்லக்கூடிய மீன ராசியிலிருந்து உங்களுக்கு நல்லதொரு மாற்றங்களை வெளிநாடு வெளியூர் சென்று வருகின்ற தொழில் வேலைகளுக்கு செல்ல போகின்றவர்களுக்கும் விவசாயத்தில் இருக்கின்ற மகர ராசி நேர்களுக்கும் விவசாயத்திலே சனி பகவான் மூன்றாம் இடத்துக்கு போகின்ற பொழுது நல்லதொரு மாற்றத்தை கொடுக்க போகின்ற ஒரு மாதம் இந்த பங்குனி மாதமாக இருக்கின்றது. அது மட்டுமல்லாதது முருகப்பெருமானின் ஆசீர்வாதம் என்பது பங்குனி உத்திரம் என்பது பங்குனி இருபத்தி எட்டாம் தேதி மாதம் கடைசியில் நடைபெறுகின்ற இந்த நிகழ்வுகளிலே மகர ராசிக்கார நேர்கள் முருகனின் அருள் பெற்று முரு முருகனின் காவடி எடுக்கின்ற நேர்களுக்கும் நல்லதொரு மாற்றத்தையும் தொழில் வேலைகளிலே இருக்கின்ற நேர்களுக்கும் விவசாயத்தில் இருக்கக்கூடிய நேர்களுக்கும் அற்புதமான இந்த பங்குனி மாதம் என்பது உங்களுக்கு நல்லதொரு மாற்றத்தை கொடுக்க போகின்ற ஒரு மாதமாக சனிக்கிழமையில் இந்த மாதம் என்பது பிறக்கின்றது. அது மட்டுமல்லாதது ராசி கன்னி ராசியிலே அமையப்பெற்று உங்களுக்கு திரிகோணத்திலே லாபஸ்தானத்திலே லக்கணம் கோச்சார லக்கணமாக அமையப்பெற்று வளர்பிறை திதியிலே இந்த மாதம் என்பது பிறக்கின்ற மாதத்திலே கரணம் என்பது பாலவம். ராகு பகவானும் மூன்றாம் இடத்திலே இருந்து ஒன்பதாம் இடத்தை ஆறு கிரகங்களின் பார்வை பரிபூரணமாக உங்களுக்கு மதிப்பு மரியாதை அந்தஸ்து நேர்மைகள் அனைத்தும் உயரக்கூடிய அற்புதமான ஒரு யோக பலனை கொடுக்க போகின்ற ஒரு மா கொடுக்க போகின்ற ஒரு பங்குனி மாதமாக பிறக்கப் போகின்ற ஒரு மாதம் என்பது இந்த மாதங்களிலே கிரகங்களின் சஞ்சாரம் என்பது உங்களுடைய முயற்சி சாணத்திலே சனி பகவான் பங்குனி பதினைந்தாம் தேதி மார்ச் முப்பதாம் தேதி உங்களுடைய ஏழரை சனியின் தாக்கத்திலிருந்து விடுபடுகின்ற அற்புதமான ஒரு யோகத்தை மகர ராசிக்கார நேர்கள் இது நாள் வரையில் தடை தாமதங்கள், பொருளாதாரத்தில் சிக்கல்கள், வாக்கு சாணங்களிலே பலவீனங்கள், ஏமாற்றங்கள், ஆயில் கண்டம் என்று சொல்லக்கூடிய சாணங்களிலே பயந்து கொண்டிருந்த நிலைகள் மாறி ஏழரை சனியின் தாக்கம் குறைய போகின்ற ஒரு பங்குனி மாதமாக உங்களுக்கு பிறக்கப் போகின்றது. இந்த மாதங்களிலே உங்களுக்கு முயற்சி சாணம் என்று சொல்லக்கூடிய சகோதர க சகோதர க ஸ்தானம், சகோதர முயற்சி சாணம், நீங்கள் எடுக்கின்ற காரியங்களுக்கு முயற்சி, வேகம், விவேகத்தை பற்றி குறிக்கக்கூடிய மூன்றாம் இடத்ததிபதி பஞ்சம சாணத்திலே திரிகோணத்திலே இருந்து உங்களுடைய பனிரெண்டாம் இடத்தை மகர ராசியை குரு பகவானுடைய அனுக்கிரகம் பார்க்கின்ற பொழுது சுப விசேஷங்கள், சுப நிகழ்வுகள், கல்யாணங்கள் என்று சொல்லக்கூடிய நிகழ்வுகளுக்கெல்லாம் வரன் அமையாத நேர்களுக்கெல்லாம் அமையக்கூடிய ஒரு அற்புதமான நல்லதொரு மாற்றத்தை இந்த பங்குனி மாதங்களிலே கிடைக்கின்றது. வரன் கிடைக்காதவர்களுக்கும் கிடைக்கப் போகின்றது. புத்திர பாக்கியம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்திலே புத்திர காரகன் என்று சொல்லக்கூடியவர் ஏழாம் இடத்ததிபதி சந்திர பகவானுடைய நட்சத்திரத்திலேயே பவனி வந்து இந்த மாதம் இருக்க போகின்றது. மட்டுமல்லாதது சுகசானம் என்று சொல்லக்கூடிய வீடு, வாகனம், வண்டி, சொத்து சுகங்களை பற்றி குறிக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுக்கு ஆறாம் இடத்திலே மறைந்து அவர் உங்களுடைய ராசியை குருவும் செவ்வாயும் சேர்ந்து பார்க்கின்ற பொழுது வெளிநாடு, வெளியூர்கள் சுப விசேஷங்களுக்கு நல்லதொரு மாற்றத்தை இடம் விட்டு இடம், ஊருட்டு ஊர் செல்லக்கூடியதற்கும் தொழில் வேலைகளிலே இருக்கக்கூடிய மகர ராசிக்கார நேர்களுக்கு நல்லதொரு மாற்றத்தை விவசாயத்துறையில் இருக்கின்றவர்களுக்கும் அற்புதமான யோக பலன்களை ஏழரை சனியின் தாக்கத்திலிருந்து விடுபடுகின்ற அற்புதமான ஒரு யோக மாதமாக இந்த பங்குனி மாதம் என்பது பிறக்கப் போகின்றது. மகர ராசி என்பதே ஒரு தொழில் ராசி என்று சொல்லக்கூடிய இரும்பு சம்பந்தப்பட்ட துறைகளிலே வேலை பார்க்கின்றவர்களுக்கும் லாரி சம்பந்தப்பட்ட டிரான்ஸ்போர்ட் துறைகளிலே இருக்கின்றவர்களுக்கும் வாகனத்துறையிலே இருக்கின்ற நேர்களுக்கும் இந்த பங்குனி மாதங்களிலே பலதரப்பட்ட உங்களுடைய முயற்சி சாணத்திலே ஆறு ஒன்பது என்று சொல்லக்கூடிய புதன் பகவானும் ஏழாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடிய சந்திர பகவான் திரிகோணத்திலே இருந்து இந்த மாத வளர்ப்பிறை திதியிலே சனிக்கிழமையிலே ராசிநாதனுடைய இரண்டாம் இடத்ததிபதி ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சனி பகவானுடைய நாளிலே வளர்ப்பிறை திதியிலே இருக்கின்ற அற்புதமான ஒரு யோகத்தை கொடுக்க போகின்ற ஒரு மாதம் என்பது கரணம் என்பது ராகு பகவானுடைய கரணத்திலே பாலவ கரணத்திலே பிறக்கப் போகின்றதும் திதி தெய்வம் துர்க்கை காளியை அம்பாளை வழிபட்டு வர நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது. முருகப்பெருமானின் அருள் என்பது இந்த பங்குனி மாதங்களிலே உங்களுக்கு சீரு சிறப்புமாக முருகப்பெருமானின் முருகப்பெருமானின் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கப் போகின்ற ஒரு மாதம் என்பது பங்குனி மாதமாக மகர ராசிக்கார நேர்களுக்கு இருக்கின்றது. இரண்டாம் இடத்திலே சனி பகவான் அஷ்டமஸ்தானம் மட்டுமல்லாது பதினோராம் இடத்தை தொழில் காரகன் பார்க்கின்றதும் மீண்டும் அடுத்து வருகின்ற நாட்களிலே மகர ராசி நேயர்களுக்கு அற்புதமான யோக பலன்களை பங்குனி மாதங்களிலே முயற்சி சாணங்களில் இருந்து ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஆரோக்கிய சாணங்களிலே தகப்பனார்களிடம் இருந்து நல்லதொரு மாற்றங்களையும் உயர்வுகளையும் ஒத்தாசைகளையும் சகோதர சகோதரிகளிடம் இருந்து அற்புதமான யோக பலன்களை கொடுக்க போகின்ற ஒரு மாதம் என்பது பங்குனி மாதங்களிலே உங்களுக்கு புதன், சுக்கிரன், சூரியன், ராகு என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான், குரு பகவான் என்று சொல்லக்கூடிய ஆறு கிரகங்களின் கேது பகவான், சனி பகவான் என்று சொல்லக்கூடிய எட்டு கிரகங்களின் தாக்கம் என்பது அற்புதமான உங்களுடைய ஆரோக்கியத்திலே இருக்கின்றதுனாலே வெளிநாடு வெளியூர் சென்று வருகின்றதற்கும் ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய சாணங்கள் பலமாக பலம் பெற்று இருக்க போ இருக்கின்ற ஒரு மாதமாக இந்த பங்குனி மாதம் என்பது மகர ராசிக்கார நேயர்களுக்கு இருக்கின்றது. எந்த வகையிலேயே செவ்வாய் பகவான் என்று சொல்லக்கூடிய காற்று ராசியிலே உங்களுடைய நாலு பதினொன்றுக்குடையவர் நாலாம் இடம் வீடு வாகனம் சொத்து சுகம் தாய்மார்களை குறிக்கக்கூடிய ஸ்தானாதிபதி ஆறாம் இடத்திலே பாவர் என்ற முறையிலே மறைந்து நிறைந்த பலனை குருவும் செவ்வாயும் உங்களுடைய பன்னிரெண்டாம் இடம் ராசி என்று சொல்லக்கூடிய ராசியை பார்க்கின்றது மட்டுமல்லாதது பன்னிரெண்டாம் இடத்தையும் செவ்வாய் பகவான் ஆறாம் இடத்தில் இருந்து பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது எதிரிகளின் எதிரிகளின் தாக்கத்தை எதிரிகளே இல்லாத ஒரு அமைப்பு என்பது மட்டுமல்லாது கடன் நோய் வம்பு வழக்குகளில் இருந்து அற்புதமான ஒரு யோக பலன்களை குருவின் நட்சத்திரத்திலே செவ்வாய் பகவான் பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது விரைய செலவுகள் மருத்துவ செலவுகளிலே நல்லதொரு மாற்றங்களையும் அனுகூலங்களையும் பெறப்போகின்ற ஒரு மாதம் என்பது மருத்துவ மருத்துவ செலவுகள் அதிகமாக இருந்தாலும் அதிலே நல்லதொரு மாற்றத்தைகளையும் வேகம் விவேகம் என்று சொல்லக்கூடிய பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது ஒரு சிலருக்கு அலைச்சல் வீண் விரயங்கள் இருந்தாலும் அது சுப விரயமாக மாறுகின்ற ஒரு மாதமாக மகர ராசிக்கு ராசிநாதன் என்று சொல்லக்கூடியவர் இரண்டாம் இடத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்தையும் பதினோராம் இடத்தையும் தொழில் வேலைகளிலே இருக்கின்ற நேர்களுக்கும் ஒரு சில நல்லதொரு மாற்றத்தையும் வெளிநாடு வெளியூர் குழந்தை பாக்கியம் பெறுகின்ற நேர்களுக்கும் குருவின் அனுகிரகம் உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்ததிபதி ராசியை பார்க்கின்ற பொழுதும் சுப விசேஷங்களுக்கு வரன் அமையாத நேர்களுக்கும் புத்திரபாக்கியம் இல்லாத நேர்களுக்கும் கண்டிப்பாக அவர் சந்திர பகவானுடைய நட்சத்திரத்திலே பவனி வருகின்ற காரணத்தினாலே அது ஒரு சிறராசி என்று சொல்லக்கூடிய நிரந்தரமாக உங்களுக்கு உங்களுடைய ஆசை அபிலாஷை பதினோராம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடியவர் ஆறாம் இடத்திலே மறைந்து இரு கிரகங்களும் உங்களுக்கு ராசியை பார்க்கின்ற காரணத்தினாலே நீங்கள் எடுக்கின்ற காரியங்கள் அனைத்தும் நல்லதொரு மாற்றத்தை மூன்றாம் இடம் நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய சாணங்கள் பலமாக இருந்து நவக்கிரக நாயகர்களின் சஞ்சாரம் என்பது ஒன்பதாம் இடம் ஆரோக்கிய சாணங்கள் மதிப்பு மரியாதை என்று சொல்லக்கூடிய அந்தஸ்துகளை பற்றி குறிக்கக்கூடிய ஒன்பதாவது இடத்தை பற்றி குறிக்கக்கூடிய சாணங்கள் தகப்பன் சாணத்தை சொல்லக்கூடிய சாணத்திலே நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்ற ஒரு மாதமாக பங்குனி மாதம் என்பது மகர ராசிக்கார நேர்களுக்கு தொழில் வேலையிலே இருக்கின்ற நேர்களுக்கும் குழந்தைகளில் மருத்துவ செலவுகள் அதிகமாக இருந்தாலும் ஓரளவுக்கு தாங்கக்கூடிய ஒரு அளவாகவும் நடக்கு நடக்கின்ற காரியங்கள் அனைத்தும் சுப விசேஷங்களுக்கு அற்புதமான ஒரு யோக பலன்களை இந்த பங்குனி மாதங்களிலே பலதரப்பட்ட யோகங்களை தாங்கி உங்களுக்கு ராசிநாதன் இரண்டாம் இடத்தில் இருந்து பங்குனி பதினைந்தாம் தேதி மார்ச் முப்பதாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய முயற்சி சாணத்திலே சனி பகவான் செல்ல போகின்றது. ஒன்பதாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது கடல் கடந்து செல்லக்கூடிய நல்லதொரு மாற்றம் தொழில் வேலைகளிலே விவசாயத்தில் இருக்கக்கூடிய நேர்களுக்கும் சனி பகவான் மூன்றாம் இடத்திலே இருக்கின்ற பொழுது தானியங்கள் என்று சொல்லக்கூடிய விதை தானியங்கள் என்று சொல்லக்கூடிய விவசாயங்கள் நல்லதொரு சிறப்பாக இருக்கக்கூடிய ஆன்மீக ஸ்தலங்களிலே இருக்கின்ற நேர்களுக்கும் குருவின் அனுக்கிரகம் என்பது உங்களுடைய ஒன்பதாம் இடத்தை பார்க்கின்ற பொழுதும் தெய்வீக கடாட்சம் பொருந்திய நல்லதொரு மாற்றத்தையும் முருகப்பெருமானின் அருள் என்பது இந்த மாதங்களிலே பங்குனி உத்திரம் இருபத்த இருபத்தி எட்டாம் தேதி நடைபெறுகின்ற மாதங்களிலேயும் முருகனின் அருள் பெற்று சீரும் சிறப்புமாக அமையக்கூடிய அற்புதமான ஒரு யோக பலன்களை மகர ராசிக்கார நேயர்களுக்கு இந்த மாதம் என்பது பிறக்கப் போகின்ற மாதங்களிலே கொடுக்கின்றது. நாலாம் இடத்து செவ்வாய் பகவான் வீடு வாகனம் சொத்து சுகங்களுக்கு குறிக்கக்கூடிய மாங்கல்யக்காரகன் என்று சொல்லக்கூடியவர் ஆறாம் இடத்திலே மறைந்து அவருடைய பார்வை என்பது உங்களுடைய ஒன்பதாம் இடத்தை மட்டுமல்லாதது செவ்வாயின் பார்வை என்பது ஏழாம் பார்வை பன்னிரெண்டாம் இடத்தையும் எட்டாம் பார்வை என்பது ராசியையும் குருவும் செவ்வாயும் பார்க்கின்ற பொழுது ராசி பலமாக நல்லதொரு வேகம் விவேகம் தொழில்களிலே மாற்றத்தையும் உயர்வுகளையும் வீடு சம்பந்தப்பட்ட தொழில் சம்பந்தப்பட்ட துறைகளிலே நல்லதொரு அற்புதமான யோக பலன்களை நாலாம் இடத்ததிபதி பதினோராம் இடத்ததிபதியும் என்று சொல்லக்கூடியவரும் ஆறாம் இடத்திலே மறைந்து குருவின் நட்சத்திரத்திலே செல்கின்ற பொழுது குரு பகவான் சந்திரனுடைய நட்சத்திரத்திலே சந்திர பகவானும் திரிகோணத்திலே இருந்து இந்த மாதம் செல்கின்ற காரணத்தினாலே சகல விதமான யோக பலன்களை மகர ராசிக்கார நேயர்கள் பெறுகின்ற ஒரு மாதம் என்பது நல்லதொரு மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்க போகின்றது மட்டுமல்லாது அஷ்டம சனியின் தாக்கத்திலிருந்து விடுபடுகின்ற அற்புதமான ஒரு பங்குனி மாதமாக பிறக்கப் போகின்ற மாதங்களிலே மாற்றத்தையும் உயர்வுகளையும் பெறுகின்ற ஒரு மாதமாக சர ராசி என்று சொல்லக்கூடிய ராசியிலே பிறந்தவர்கள் வேலை தொழில்களிலே அற்புதமான உன்னதமான ஒரு சில மாற்றத்தை பங்குனி மாதங்களிலே முருகப்பெருமானின் அருள் என்பது குருவின் அனு அனுகிரகமும் சூரிய பகவான் அஷ்டமாதிபதி என்று சொல்லக்கூடிய ஒரு மூன்றாம் இடத்திலே மறைந்து நிறைந்த பலனை குருவும் புதனும் நல்லதொரு பலமாக இருக்கின்ற இந்த மாதங்களிலே பரிவர்த்தனை என்பது மூன்றாம் இடமும் ஐந்தாம் இடமும் மகர ராசிக்காரர்களுக்கு இருந்து இந்த மாதம் என்பது நடக்கப்பெறுகின்றதும் சுக்கிர பகவான் வக்ரகதியில் இருந்தாலும் கெடுபலன் இல்லாத நீங்கள் எடுக்கின்ற காரியங்கள் அனைத்தும் பஞ்சமாதிபதி என்று சொல்லக்கூடியவரும் பத்தாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடிய யோகத்தை கொடுக்கக்கூடியவர் நான்கு கிரகங்களில் புதன் சுக்கிரன் சூரியன் நான்கு கிரகங்கள் மட்டுமல்லாத சனி பகவானும் உள்ளே வருகின்ற பொழுதும் அற்புதமான யோக பலன்களை இந்த பங்குனி மாதங்களிலே நீங்கள் பெறப்போகின்ற ஒரு மாதம் என்பது மகர ராசிக்கார நேயர்களுக்கு தொட்டதெல்லாம் பொன்னாக விளங்கும் என்று சொல்லக்கூடிய முயற்சி சாணம் தித்திக்கின்ற ஒரு அற்புத யோகத்தை நீங்கள் எடுக்கின்ற காரியங்கள் பதினோராம் இடத்ததிபதியும் நல்லதொரு சாண பலங்களிலே ஆறாம் இடத்திலே இருந்தாலும் கூட அவருடைய பார்வையும் உங்களுடைய ஒன்பதாம் இடத்தை மட்டுமல்லாதது ஒட்டுமொத்தத்தில் நவகிரக நாயகர்கள் உங்களுடைய ஆரோக்கியத்திலே அந்தஸ்திலே உயர்ந்த மரியாதைகளை மதிப்பு மரியாதைகளை கொடுக்கின்றது மட்டுமல்லாதது சுப செலவுகள் சுப விசேஷங்கள் குழந்தை பாக்கியம் இல்லாத நேர்களுக்கு குழந்தை பாக்கியம் பெறுகின்ற நல்லதொரு மாற்றத்தை பெறப்போகின்ற ஒரு மாதமாகவும் வரன் அமையாத நேர்களுக்கும் வரன் அமையக்கூடிய நல்லதொரு மாற்றத்தை பரிபூரணமாக நவகிரக நாயகர்கள் உங்கள் வழங்குகின்ற ஒரு மாதம் என்பது பங்குனி மாதங்களிலே பிறக்கப் போகின்ற மாதம் சனிக்கிழமை என்று சொல்கின்ற பொழுதும் அந்த கிழமை என்று சொல்லக்கூடிய ராசி அதிபதியின் நாளிலே அவர் இரண்டாம் இடத்திலே இருந்து மூன்றாம் இடத்தை செல்லப் போகின்றதும் மிகவும் பிரமாதமாக இருக்கப் போகின்ற ஒரு மாதம் என்பது மகர ராசிக்கார நேர்களுக்கு பிறக்கப் போகின்றது. நேர்களே நன்றி, வணக்கம்.
என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு, லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.